தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் RS Bharathi வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகத்தின் உரிமைகளுக்கும் தமிழக மக்களின் நலனுக்கும் அயராது போராடி வரும் திமுகவை பற்றி பேச எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன திராணி இருக்கிறது? தனது குடும்பத்தை காப்பாற்ற MODI அரசின் அதிகார அமைப்புகளுக்கு பயந்து பாஜகவுடன் சேர்ந்து அமலாக்கத்துறை கூட்டணி தான் அதிமுக கூட்டணி. அதிமுக பாஜக கூட்டணி மகிழ்ச்சியோடு அமைந்திருக்கிறது என்கிறார் எடப்பாடி பழனிசாமி. கூட்டணி அறிவிப்பை அமித்ஷா வெளியிட்ட போது பக்கத்தில் பொம்மையாக அமர்ந்திருந்த எடப்பாடி பழனிசாமி மகிழ்ச்சி பற்றி எல்லாம் பேசுவது வேடிக்கை. கூட்டணி மகிழ்ச்சி என்றால் பட்டாசு வெடித்து கொண்டாட வேண்டியதுதானே, ஏன் செய்யவில்லை? பாஜகவுடன் இனி கூட்டணி இல்லை என பேசிய பழனிசாமி எந்த வெட்கமும் இல்லாமல் பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு பேசும் வீர வசனங்களை கோமாளியின் உளறல்களாக தான் தமிழக மக்கள் பார்க்கிறார்கள். மேலும் மத்திய பாஜகவின் காலடியில் தமிழ்நாட்டின் உரிமைகளை அடகு வைத்து தமிழகத்தை சீர்கெடுத்த ஆட்சிதான் அதிமுக பாஜக ஆட்சிகள். இந்த துரோக கூட்டணிக்கு கடந்த தேர்தல்களிலேயே தமிழக மக்கள் தோற்கடித்து தக்க பதிலடி கொடுத்தார்கள். வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் இந்த அடிமை அமலாக்கத்துறை கூட்டணியை மக்கள் ஓட ஓட விரட்டி அடிப்பார்கள். பாஜகவின் காலடியில் வீழ்ந்து அடிமை சேவகம் செய்யும் பழனிசாமியின் அரசியல் அத்தியாயம் 2026 சட்டப்பேரவை தேர்தலோடு முடியப் போவது உறுதி என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.